நண்பர்களே, ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi channel. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், எதை பற்றி நான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. நான் சொல்கிற மாதிரி இந்த பூஜையை நாம் செய்தால் நம்ம கொடுத்த பணம் நம்மளை தேடி வரும். நம்ம போய் கேட்கும் போதும் நம்மளுக்கு அந்த பணத்தை கொடுத்துருவாங்க. நான் எந்த முறை சொல்கிறேன், எந்த பூஜையை சொல்கிறேன், எப்படி செய்யணும் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீடியோக்குள்ளே போயிட்டு அந்த நான் சொல்கிறேன், அதை நிதானமாக கேளுங்க. கேட்ட பிறகு அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பணம் கொடுத்துட்டோம், பணம் அவங்க வாங்கிட்டாங்க. நம்ம போய் கேட்டால் சண்டை சச்சரவு கண்டிப்பாக வரும். இப்போ இல்லாத பணத்தை நான் எங்கேருந்து கொடுக்கட்டும், நான் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த டைமுக்கு நம்ம போய் கேட்டாலும் அந்த டைம் அவங்க மாதம், ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் இப்படி டைமை நம்மக்கிட்ட கேட்பாங்க. அந்த டைமுக்கு நம்ம போய் கேட்டாலும் அந்த டைமுக்கும் வந்து பதில் தான் சொல்லுவாங்க, பணம் கொடுக்க மாட்டாங்க. அப்புறமா வந்து நம்மக்கிட்ட வந்து ஆள் பலம் இருக்காது. வந்து அவங்கக்கிட்ட அதிகமான அண்ணன் தம்பிங்க ஆள் பலம் இருக்கும். அப்போ நம்ம கேட்கும்போது நீ எப்படி பணம் வாங்கிறேன்னு பார்த்துடலாம், ஏன்னா நீ அப்படி பேசிட்ட இப்படி பேசிட்ட அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் நாம் யார் யார்கிட்டையும் முறையிட்டு போய் வந்து இந்த பணம் வசூல் பண்ண முடியாது. ஆனாலும் அந்த பணம் நான் ஒரு பூஜை முறையை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பூஜை முறையை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம பணம் நம்மக்கிட்ட திரும்பி வரும். அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறது. வாங்க கவனமாக வந்துட்டு நான் எந்த வழியை சொல்கிறேன், எந்த விஷயத்த சொல்கிறேன்னு கேளுங்க. நீங்கள் இப்போ ஒரு கடன் ஒருத்தருக்கு கொடுத்துட்டீங்க. அந்த கடன் வாங்கினவனுடைய பெயர், அவனுடைய பேர் எழுதிக்கோங்க. அவர் தாயார் பெயர் கிடைச்சிச்சுன்னா அந்த தாயார் பேரை எழுதிக்கோங்க. அப்படி அவங்க தாயார் பேர் கிடைக்கல, அம்மா பேர் தெரியாது அப்படின்னு அவங்க பணம் மட்டும்தான் வாங்கிட்டு போனாங்க, கடன் எங்ககிட்ட வாங்கிட்டு போயிருக்காங்க, அவங்க பேரெல்லாம் தெரியாது, அவங்க பேர் தெரியும், அவங்க அம்மா பேரெல்லாம் எனக்கு தெரியாது, கேட்கவும் முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். அதுக்கு அவங்க அந்த நீங்கள் பணம் யாருக்கு கொடுத்தீங்களோ அவருடைய பேர் எழுதிக்கோங்க. ஒரு சீட்டை வெள்ளை பேப்பரில் அந்த பேர் எழுதிக்கோங்க. திரும்ப அதே மாதிரி அவங்களுடைய பொருள் வேணும், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அவங்களது எதனா இருந்துச்சுன்னா பாஸ் சைஸ் ஃபோட்டோ ஒன்று சின்னதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து திரும்ப வந்து அவங்களுடைய கர்ச்சிப்பு, எதனா ஒரு துணி கர்ச்சிப்பாக இருக்கட்டும், இல்லை அவங்க போடுற வேட்டியோ டவுலோ இல்லை சட்டையோ பனியலோ ஏதோ ஒன்று, சும்மா அதிகமாக வேண்டாம், நம்மளுக்கு தேவையானது ஒரு சிறிதளவு, ஒரு 1.5 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சு, இல்லை 1 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு, இல்லை ஒரு அரை இன்ச்சுக்கு அரை இன்ச்சு, இப்படி ஒரு துணி அவங்களுக்கு கிடச்சிச்சின்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி அவங்க ரொம்ப தூரமாக இருக்காங்க, அவங்க பொருளை எதுவுமே நாங்கள் எடுக்க முடியாது. அப்புறம் எடுக்கப்பட்ட அவங்க காலடி மண், ஆம்பளைங்களாக இருந்தால் வலது கால் சோத்து விரல், சோத்து கால் மண். வலது காலாக இருந்தால் சோத்து கை பக்கம் இருக்கு இல்லையா அந்த மண். அதே மாதிரி இடது கால் வந்து பெண்களுக்கு அந்த காலடி மண். இது யார் கடன் வாங்கியிருந்தாலும் பெண்களாக இருந்தால் இடது பக்கம் காலடி மண், ஆண்களாக இருந்தால் வலது பக்கம் காலடி மண். இந்த மண்ணை நீங்கள் எடுத்து வெள்ளை துணியில் மூட்டை கட்டிக்கணும். சின்னதாக சும்மா ஒரு கொஞ்சமாக தான். வெள்ளை துணியெலாம் மூட்டை கட்டணும்னா நம்ம ஒன்றும் ஒரு கையளவு பிடி அளவுலாம் வாடுறது கிடையாது. நீங்கள் எடுக்க வேண்டியது சும்மா ஒரு 3 விரலில் 4 விரலில் எடுக்கிறீங்க. எவ்வளோ ஒரு பட்டாணி அளவு, இல்லை 2 பட்டாணி அளவு, இல்லை வந்து ஒரு சாக்லேட் எவ்வளோ பெருசு இருக்கோ அவ்வளோ பெருசு அளவு கொஞ்சம் வாரிக்கோங்க. அதை வாரி ஒரு வெள்ளை துணியில் நீங்கள் மூட்டை கட்டிக்கணும். இந்த பொருளை மண்ணாக இருந்தால் அந்த அளவுக்கு வாரிக்கோங்க. துணியாக இருந்தால் ஒரு 2 இன்ச்சு 1 இன்ச்சு கட்டிக்குங்க, அது கட் பண்ணிக்கோங்க. அது மேலே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளை நூல் போட்டு சுற்றுங்க. வெள்ளை நூல் சுற்றிட்டு அதை என்ன பண்ணுறீங்கன்னா அப்படி வெள்ளை நூல் சுற்றும் போது துணி மேலே வந்து அவங்க பேர் எழுதணும் ஒரு பேப்பரில். அவங்க பேர் கொடுத்து இப்போ கடன் வாங்கினவங்க பேரை வந்து ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதிடுங்க. அந்த வெள்ளை பேப்பரையும் இந்த துணியும் வச்சு வெள்ளை நூலில் வந்து நல்லா சுற்றுங்க. சுற்றிட்டுனா ஒரு குண்டாக சுற்றலாம், இல்லை ஒரு நீட்டாக நம்ம ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு அப்படியே நம்ம தாயத்து மாதிரி கூட சுற்றிக்கலாம். சுற்றிட்டு அந்த நூல்லே வந்து அந்த சுற்றுற துணியில் கொஞ்சம் நீட்டாக நூல் விட்டுருங்க. ஏன்னா நான் சொல்கிறேன் அதுக்கு அந்த நூல் விட்டுருங்க. இப்போ சுற்றி எடுத்துக்கிறீங்க, பேர் எழுதிட்டீங்க. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இது இந்த சுத்தம் போதே இன்னொரு விஷயம் மறந்துட்டேன். இது பேர் எழுதிட்டீங்க, அவங்க துணியாக இருந்தாலும் சரி அது வந்து எடுத்துக்கிறீங்க. அதுக்கு மேலே பேப்பரில் பேர் எழுதுறீங்க. பேர் எழுதிட்டும் வில்வ மரம் இருக்குது பாருங்கள், எங்கே கிடைச்சாலும் சரி, கோவிலில் இருந்து எடுத்துக்கினாலும் சரி, இல்லை கோவிலில் கிடையாது, வேலி ஓரம் ரோடு ஓரத்தில் எங்கே இருந்தாலும் ஒரு வில்வ இலை வந்துட்டு ஒரு இணுக்கு கிள்ளிக்கோங்க. அந்த இணுக்கு கிள்ளிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பேப்பரில் பேர் எழுதுறீங்க பார்த்தியா, அந்த பேர் எழுதுறதுல இந்த துணி இருக்குல்ல, அவங்க துணி, அந்த துணியை அதில் வச்சு அந்த இலையும் உள்ளே வச்சுருங்க, பேப்பரை உள்ளே வச்சுட்டு என்ன சுற்றிடுங்க. இப்போ துணியை வைக்கிறீங்க அந்த இலைக்குள்ளே, அதுக்கு மேலே அந்த பேப்பரை உள்ளே வச்சுட்டு பேப்பரை பேர் எழுதுறீங்க. ஒரு மூட்டை மாதிரி வேறு ஒரு துணியில், வெள்ளை துணியில் அது ஒரு முடி போடுங்க, முடி போட்டுக்கணும். இப்படி எடுத்துக்கணும். அப்படி எங்களுக்கு துணியே கிடையாது அப்படின்னும் போது ஒரு ஃபோட்டோ, அவருடைய ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவும் இந்த இலையும் ஒரு கிணக்கு போதும். அது ஒரு வெள்ளை துணியில் வந்து முடி போட்டு எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு இப்போ அங்கே வந்து அங்கேருந்து எடுத்துக்கிறீங்க. இதை பூஜை முறையாக கூட நீங்கள் நினச்சிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எடுத்துக்கின்னு நம்ம சேகரித்து இதை வச்சுக்கிறீங்க. ஒரு சின்ன அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. இப்போ இந்த குபேர மூளை இருக்குது பார்த்துங்க, அந்த குபேர மூலையில் வந்து சின்ன ஒரு ஆணி அடிக்கணும்.
சின்னதாக ஒரு ஆணி அடிச்சுட்டு அதில் வந்து இதை வந்து கட்டுங்க. இப்போ அவங்க தாயார் பேர் தெரிஞ்சிச்சுனாலும் சரி இல்லைனாலும் சரி, அந்த ஆணியில் வந்து இதை என்ன பண்ணணும், இந்த நம்ம ஒரு சின்ன நூலில் அதை கட்டி தொங்க விடுற மாதிரி விட்டுடுங்க. இந்த மூளை பக்கத்தில் தொங்க விட்டுருக்குங்க. கீழே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா விளக்கு தீபம் போடுறீங்க. அது எள்ளெண்ணெய் இருந்தாலும் சரி, இல்லை இந்த தீபத்தினுடைய எண்ணெய் தான் இருக்குது, தீபம் எண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கோம், அந்த தீபம் எண்ணெயை கூட நீங்கள் போடலாம். இதில் நீங்கள் நெய் விட்டும் போடலாம். உங்களுக்கு வசதி எப்படி இருக்குதோ அது ஒரு தீபத்தை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ ஆணி கட்டி தொங்க விட்டுட்ருக்கீங்க. அந்த தீபம் ஏற்றுறது கூட அந்த மூளை பக்கமே, இப்போ திருப்பி அந்த நம்ம குபேர மூளை பக்கமே அந்த விளக்கு ஒளியை வந்து திருப்பி வச்சுடுங்க. கீழே அது மேலே எவ்வளோ மேலே கட்டினாலும் சரி, இல்லை அதுக்கும் கீழே கொஞ்சம் கீழே இறக்கி கட்டினாலும் சரி, இது தீப்பிடிக்காத அளவுக்கு, ஏன்னா விளக்கு ஒளியில் அது தீப்பிடிச்சு சூடு ஏறி அத்துன்னு கீழே விழுந்துடும். அது விழாமல் பார்த்துக்கோங்க. அந்த விளக்குக்குள்ளார என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ போடுறீங்க இந்த தீபம் ஏற்றுற போது மிளகு இருக்குது பாருங்கள், நம்ம ரசத்துக்கெல்லாம் போடுற மிளகு, அது அந்த மிளகு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கல் வச்சியோ இல்லை ஏதோ ஒன்று எடுத்து கீழே வச்சுட்டு, இல்லை நம்ம இதுக்கு இது பாருங்கள், நம்ம சின்ன உரல் மாதிரி நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் இருக்கும், அதில் அந்த 3 மிளகு போதும், அதிகமாக எதுவும் சேர்த்திக்காதீங்க. 3 3 மிளகு, அந்த மிளகு போட்டு இடிக்கும்போது என்னுடைய எனக்கு என்கிட்ட கடன் வாங்கிட்டு போன ஆளுனுடைய அவர் பேரை சொல்லுங்கள். என்கிட்ட கடன் வாங்கிட்டு போனவன் எனக்கு என்னுடைய பணம் எந்த சிக்கலும் இல்லாமல், என்னுடைய பணம் எந்த சண்டை சச்சரவும் இல்லை, நான் கேட்ட உடனே என் பணம் வந்து சேரணும், எனக்கு அவங்க கொடுக்க முடியும்னு சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இந்த பணம் எனக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நினச்சிக்கிட்டு அதை இடித்து கொண்டாந்து அந்த விளக்கு தீபத்தில் போடும்போது நீங்கள் அந்த போட்டுட்டு அதை நினச்சிக்கோங்க, என் கடன் எனக்கு, நான் கொடுத்த பணம் எனக்கு திரும்பி வரணும், நான் கொடுத்த பணம் எனக்கு திரும்பி வரணும் அப்படின்னு அவன் பேர் தெரிஞ்சால் அவன் பேரை சொல்லி எனக்கு சொல்லுங்கள், எனக்கு வரணும் வரணும்னு சொல்லுங்கள். இதை வந்து எத்தனை நாளைக்கு போடணும்னா, நீங்கள் ஒரு தடவை தான் வந்து இந்த பொருளை சேகரிக்கிறீங்க. விளக்கு தீபம் மட்டும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சூரியன் அஸ்தமனம் ஆயிட்டும் ஒரு 7 மணி அல்லது 8 மணி கூட உங்களுக்கு இல்லை நாங்கள் அவ்வளோ நேரம் வரத்துக்கு ஆஃபீஸ்லேருந்து வரல போகல அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லுவீங்க. நீங்கள் யார் உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேரில் யாருன்னா ஒருத்தர் ஏற்றினா போதும். இது ஃபஸ்ட்டு செய்யும்போது யார் செஞ்சாலும் நல்லது தான். நீங்களே செய்யலாம், இல்லை வேறு ஆளுங்களை விட்டும் செய்யலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தால் அவங்க கிட்ட சொல்லி கூட எனக்கு அவங்க காலடி மண் எடுத்து வந்து கொடுப்பா அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய சட்டை ஏதோ ஒரு பனிலோ சட்டையோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க. ஏன்னா பணம் வாங்கும் போது அவங்களே வந்திருப்பாங்க. அப்போ எதனா ஒரு போட்டோ இருந்தால் கூட சரி. இதில் ஏதாவது ஒன்று உங்களிடம் இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் நான் சொன்ன ஒரு இப்போ இந்த பூஜையை நீங்கள் செய்யும்போது உங்கள் பணம் நீங்கள் 10 நாள் போடுறீங்களோ, 5 நாள் விளக்க போகிறீங்களோ, இல்லை ஒரு 15 நாள், 20 நாள், 27 நாள், இதுக்குள்ளே உங்கள் பணம் வந்து கொடுத்த பணம் கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் இந்த பணம் ஒரு 5 நாளைக்கு வந்து இந்த தீபத்தை போட்டுட்டு நீ அவர்கிட்ட போயிட்டு இந்த தீபம் ஏற்றிடுறீங்க. போட்டுட்டு அவங்க கொடுக்கவே மாட்டாங்க, கடுபடியாக பேசுவாங்க உங்ககிட்ட. அவங்கக்கிட்ட ஒரு 5 நாள் இதை தீபத்தை போட்டுட்டு அவங்கக்கிட்ட கடன் கேட்கறதுக்கு நீங்கள் போங்க. போன உடனே அவங்க வந்துட்டு வாங்க, போன உடனே எதனா ஒரு வார்த்தை சொல்லுவாங்கன்னா, இந்த டைமுக்கு கொடுக்குறேங்க, இந்த டைமுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து திரும்ப நீங்கள் போய் கேட்கும்போது எல்லா பணமும் கொடுக்கலாம்னா பாதி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கடத்தை வந்து கொடுத்துருவாங்க. இது கண்டிப்பாக இது நடந்தே தீரும். சிவபெருமானுடைய அருள் எல்லாருக்கும் தேவை. இதை நீங்கள் செய்யுங்க. கடன் சண்டை போடாமல் உங்களுடைய பணம் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். இந்த பரிகார ஒரு இந்த பூஜை முறையை நீங்கள் எல்லாரும் செய்யணுன்றது தான் என்னுடைய குறிக்கோள். நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதன் பிறகு செய்யுங்க, நன்மை நடக்கும், உங்கள் பணம் வந்து சேரும். மறக்காமல் என்னுடைய வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யாருன்னா உங்கள் நண்பர்களோ இல்லை உங்கள் சொந்தக்காரோ யாருக்கு நீங்கள் கொடுத்துட்டு அவங்க கொடுத்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்காங்க, ரொம்ப நாளாச்சு பணம் கொடுத்த பணம் அவங்கக்கிட்ட வந்து வசூல் பண்ண முடியல, தாராளமாக இதை செய்யுங்க, வசூல் பண்ணுவீங்க. வசூல் ஆகி உங்ககிட்ட பணம் வந்து சேரும். சிவன் வந்து உங்களுக்கு துணை இருப்பார். நீங்கள் அதை செய்யுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.